ஐயோ, வசமாக ஒன்று இன்றைக்கி சிக்கிட்டேங்க. சிக்கினது சிக்கினது ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் கடலுக்குள்ளே வலைய விட்டுட்டோம். மொதல் ஆளாக நாங்கள் தான் கடலுக்குள்ளே வலைய விட்டோம். ஆனால் மீன் அந்த இடத்துல தான் அதிகமாக போகிறதுனால எல்லோரும் பக்கம் பக்கமாக கட்டுவாங்க அந்த வலையெல்லாம். அப்படி பக்கம் பக்கமாக விடும்போது நீரோட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் எல்லா வலையும் சேர்த்து வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே சிக்கிக்கிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த எங்கள் வலை கூட நாலு வலை இருக்குது. அந்த எல்லா வலையும் சிக்கிட்டு இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிரித்து தனித்தனியாக அவங்களது தனித்தனியாக எடுத்து விடணும். இது ரொம்ப பெரிய பெரிய ப்ராசஸ். எது நம்ம வலை, எது அவங்க வலைன்னு நம்மளால் கண்டுபிடிக்கவும் முடியாது. பாருங்கள், எல்லாம் ஒரே மாரி வலையாட்டம் இருக்குது. ஆனால் இதில் மொத்தம் அஞ்சு வலை இருக்குது, எங்கள் வலையோடு சேர்த்து. எல்லா வலையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தனியாக எடுக்கிறதுக்குள்ள உயிர் போகிற ஒரு வேலை. அதெல்லாம் எடுத்து முடித்து, ஐயோயோயோ, இன்றைக்கி ஏன் தான் கடலுக்கு வந்தோமே அப்படின்னு தோண வச்சுட்டாங்க. எங்கள் வலை எது, அவங்க வலைன்னு எது தனித்தனியாக பார்த்து பிரித்து முடிக்கிறதுக்குள்ள ஐயோ, உயிர் போயிடுச்சு. நான் கடைசியாக எல்லா வலையும் எடுத்துட்டு எங்கள் வலையும் கரெக்டாக பிரித்து எடுத்துட்டு, இதை எடுத்து அண்ணாண்ட போட்டுட்டு எப்படியோ ஃபினிஷ் பண்ணிவிட்டு அந்த வலையை தண்ணிக்குள்ளே விட்டுட்டோம். எங்கள் வலையை நாங்கள் சரியாக எடுத்துட்டோம்.